முதல்ல good evening to Thoothukudi press. என்னுடைய இனிய மாலை வணக்கங்கள். மிஸ்டர் மடிப்பன் ராமசாமின்னு தெரிஞ்சிருக்கோம், டிவியெல்லாம் ஒருவர் நல்ல பேச்சாளர். அவரோட டாட்டர் ஐஆர்எஸ் முடிச்சிருக்காங்க. இப்போது அவங்க டெபுடேஷன் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க திருமணம் ரிசப்ஷன், அதுக்காக தான் இங்கே வந்தேன். அப்புறம் உங்களை சந்திக்கிற இந்த சந்தர்ப்பம் ஏற்பட்டது. மிக்க மகிழ்ச்சி. நீங்களும் ஆர்வமாக சந்திச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் எந்த கொஸ்டின் ஆஸ்க்?
சார், இப்போ அண்மையில இந்த ஜெயலலிதா அவங்கள பத்தி ஒரு
அண்ணாமலை வந்து இந்துத்துவ
இந்துத்துவம்.
எனக்கு அதில் அருமைக்குரிய அன்பு சகோதரர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், இப்போ ஏன் இந்த இந்துத்துவா இஷ்யூ ஸ்டார்ட் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. இது இப்போ தேவையா எனக்கு புரியல. இதை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, 356 ஆர்டிகல் 356 26/7/1984 டிபேட்டில் அம்மா பேசுறது உண்மை. என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா 356 ஆர்டிகல் தான் இவ்வளோ பேசுகிறாங்க. இதில் ஒரு கட்டத்தில் பாருங்கள், இந்த ஆட்சி கலைக்கிறத சட்டப்படி கலைக்கூடாது, தப்பு. இது வந்து மக்கள் விரோத சக்தி, மர்டர் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு ரொம்ப நீட்டாகவே the Congress party has made use of the article 356 to dismiss the non-Congress state governments. The Janata Party has also made use of if it is so dismiss non-Janata state governments. அதை கோட் பண்ணி இத்தனை பேஜுமே, இது இத்தனை பேஜுமே பூராவும் 356 ஆர்டிக்கலை பற்றி that material delivered by my beloved leader, honourable leader அன்னைக்கு பேசியிருக்காங்க. எவ்வளவு பேஜையும் விட்டார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 356ங்கிறது ஆர்டிக்கலை குறிப்பிட்டிருக்காங்க. அவர் சொல்கிற அந்த லாஸ்ட் ரெண்டு லைன் எடுத்திருக்காங்க. அவர் எடுத்ததுல தப்பு இல்லை. Will the centre consider placing Jammu and Kashmir under governor's rule அப்படின்ற கொஸ்டனுக்கு, why delay Jammu and Kashmir being integrated with the rest of the Indian Union and why not bring it under the purview of the Constitution of India in conformity with all the other states of the Indian Union? ஏன் அதையும் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது is quoting that. அதை தான் கோட் பண்றாரு. ஆனால் இங்கே 317 இல்லை.
ஆர்டிகல் 317 இல்லை, இதில் 356 சொல்லும்போது பூரா கிளியராகவே 356 வந்துருக்கு. Even though what I am asking Mister brother Annamalai, what is the problem now? 356 பயன்படுத்தி ஆட்சியை கலைக்கக்கூடாது, காங்கிரஸையும் ஜனதாதளம் அந்த வேலையை பண்ணுது தப்புன்னு சொல்லியிருக்காங்க. 370ல ஸ்பெஷலிட்டிஸ் கிடைக்கிற மாதிரி இருந்தால் ஏன் இது மாதிரி கொண்டு வரக்கூடாதுங்கிறது கோட்டிங் ரெண்டுமே அதில் வந்துட்டு இருக்கு பாருங்க. அப்போ அதை எடுத்து இதுக்கும் இந்துத்துவாவுக்கும் என்ன சம்பந்தம் எனக்கு புரியல. பாருங்க, ஸ்பீச் பூரா கையில் வச்சிருக்கேன், அவருக்கே அனுப்பிச்சு தான் நான் கேட்கணும். என்ன ஆர்டிகல் 356 மென்ஷன் பண்ண அம்மா ஆர்டிகல் 370 பற்றி ஒன்றும் சொல்ல, கோட்டிங் அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. What is the wrong opinion சொல்றதுல அதுக்கும் இந்துத்துவாவுக்கும் என்ன சம்பந்தம்? அப்புறம் என்ன பண்றாரு அவர், யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. அதனால தான் அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். ஓ 20 லட்சம் பேர் கையெழுத்து போட்டு கரசேவா பண்றதுக்காக ராம ஜென்மபூமிக்கு அம்மா ஆள் அனுப்பிச்சாங்கன்னு சொல்றாங்க. சுத்தமான பொய். அவர் யாரோ மிஸ்லீடு பண்ணியிருக்காங்க. எந்த காலகட்டத்திலையும் இல்லை சார், அது மாதிரிலாம் அம்மா பண்றது இல்லை. பாருங்க, இது வந்து ஹிந்து பேப்பர். இது ஹிந்துல ரொம்ப கிளியரா அப்பொழுதே இருக்கு. I never send kar sevas to Ayodhya Jayalalithaa. இது என்னுடைய எதிரிகள் வந்து பயன்படுத்துறாங்க அரசியல் லாபத்துக்காக. நான் யாரையும் கரசேவா வேற, கரசேவான்னு நம்ம தமிழ்ல சொல்றோம், கார் சேவா, அதுக்கெல்லாம் நான் ஆள் அனுப்பிச்சது கிடையாதுங்க, தப்பா சொல்லிட்டு இருக்காங்க. இதனுடைய அரசியல் எதிரிகள் இதை பயன்படுத்துறாங்க. ரொம்ப கிளியராகவே அதில் போயிருக்காங்க. எக்கச்சக்கமாக படிச்சீங்கன்னா ரொம்ப நீட்டாகவே போயிருக்காங்க. அதனால அதை அப்பயே வந்து அதை மறுத்துட்டாங்க. மறுத்த பின்னாடி ஏன் இதெல்லாம் இப்போ கையில் எடுத்து இப்போ யாருக்கு வேணும் இதெல்லாம் சொல்லுங்க பாப்பா, ஒன்றும் புரியல சார். இப்போ என்னுடைய தலைவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட அண்ணன் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர், நல்ல மூமெண்ட்ல இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அது அப்படியே இருக்கட்டும், நல்லபடியாக இருக்கட்டும், அது வேணான்றது என்னுடைய அபிப்பிராயம் இல்லை. ஆனால் ஏன் இதெல்லாம் கொண்டு வந்து என்னுடைய தலைவி அப்போ பேசுறது இப்போ கொண்டு வந்து அதையெல்லாம் எதுக்காக இந்த நேரத்தில் நீங்கள் இந்துத்துவான்னு சொல்றீங்க? கிறித்துவான்னு அவங்க ஆரம்பிப்பாங்க, இஸ்லாத்தா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க, முஸ்லீம் சொல்லலாம். எல்லாத்துக்கும் ஒருங்கிணைந்த ஒரு ஒப்பற்ற தலைவி தானே அம்மா. நாங்கள் எப்போ சார் என்ன மதத்தை பார்த்தோம் சொல்லுங்க பார்ப்போம். மதத்தால் பிரிக்க முடியாது சார். அப்படிப்பட்ட தலைவி தான் என்னுடைய தலைவியை தவிர அவங்க இந்துத்துவாவுக்கு மாத்திரம் சொந்தக்காரங்கன்னு சொன்னால் we never sorry, அதை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டோம் நாங்கள். அது இல்லை, அது யாரையா சொல்லியிருக்காங்களா? நான் என்னுடைய ஃப்ரெண்டை கேட்குறேன், அன்பாக தான் கேட்குறேன். எனக்கு ஒன்றும் இதில் அவருக்கு புரிஞ்சிக்கணும். அடல் பிகாரி வாஜ்பாய் அம்மாவால் பிரதம மந்திரியாக அமர்த்தப்பட்டவர். சொல்லுங்க, அவங்க என்னைக்காவது அடல் பிகாரி வாஜ்பாயோ அத்வானியோ ரெண்டு பேர்த்தையும் நான் பழகிருக்கேன். மிஸ்டர் முரளி மனோகர் ஜோஷி, ஜஸ்வந்த் சிங், சுஷ்மா ஸ்வராஜ், கர்நாடகாவில் இருக்க பல பிஜேபி லீடர்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. யாராவது என்னைக்காவது மேடம் ஜெயலலிதா இந்துத்துவ தலைவின்னு சொல்லியிருக்காங்களா?
யாராவது ஒருத்தர் இன்னைக்கு என்னோட சகோதரி தமிழிசை அதை வந்து அக்செப்ட் பண்ணி நான் அப்படிதான் சொல்லுவேன்னு நீங்க சொன்னா தப்பு இல்லையா? நாங்கள் பெரிதும் மதிக்கின்ற பாரத பிரதமர் மோடி தாடி விட்டுருக்காரு, அதனால தந்தை பெரியாரை பார்த்து தான் தாடி விட்டாருன்னு சொல்லுமா? Will you accept this? என்னங்க, யாரு கேட்டா இப்போ? நீங்க ஹிஸ்டரி எடுத்து பார்க்கணும், தயவு செஞ்சு ஈஸியாக மறந்துடக்கூடாதுங்க. நீங்க பார்த்தீங்கன்னா Mister PH Pandian, Mister Rabi Bernard, Mister Manoj Pandian, இப்போ எங்களோட இருக்க கழக துணை ஒருங்கிணைப்பாளர், அதுக்கு பின்னாடி விஜிலா சத்யானந்த் அன்பு சகோதரி திருநெல்வேலி, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நட்ரஜின்னு ஒருத்தர் இருந்தார், கிறிஸ்டியன். அவர் பேர் வந்து ஜெய்சிங்
தியாகராஜ் நடராஜன்,
ஜெய்சிங் தேவராஜ் நடராஜி அவர் இருந்தார்.
ராஜம்மாள் சாம்ராஜ்.
ராஜ நிர்மல் சாமராஜ். இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பல பொறுப்புகளில் எம்பியா எம்எல்ஏவா கண்டினியூஸாக இருந்தவங்க எல்லாமே கிறிஸ்டியன்ஸ். நான் கோட் பண்ணிட்டு இருக்கேன். நான் எந்த தூத்துக்குடியில் உட்காந்து பேசுகிறேனோ, I think that is the most of the people from Christians. சாம்ராஜ்யம்னு சொல்லுவோம் நான். இங்கே அவங்க அதிகமாக இருக்காங்க, அந்த மக்கள் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் அம்மா கொடுத்துருக்காங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இன்னும் நான் பழகினதுல இவங்கெல்லாம் கொஞ்சம் தெரியும் எனக்கு. சீதா செல்லப்பாண்டியனை பற்றி புரியும். அவர் அங்கேருந்து மேலேருந்து செயினை கீழே விட்டுருவார், கையில் பைபிள் வச்சிருப்பாரு. அவரை ஒரு அமைச்சராக்கி அழகு பார்த்தாங்கல்ல. அப்போ நாகூர் மீரான் ரசாக்கெலாம் இருந்தாங்க அந்த காலத்தில். நீங்கள் நினச்சி பாருங்க, நீங்கள் வந்து எங்கள் அம்மா யாரை கம்மியாக விட்டாங்க. அப்புறம் அன்வர் ராஜா, நிலோஃபர் கஃபில், உட்கார் போட்டு முஸ்லீமாக ஒரிஜினலாக தோற்றத்தில் இருக்கக்கூடிய அந்த அன்பு சகோதரியை அன்னைக்கு பண்ணாங்கல்ல, மினிஸ்டர் பண்ணாங்கல்ல, ஏதோ பதர் சையத் எக்ஸ் எம்எல்ஏ அவங்கள பண்ணாங்க. நீங்கள் வந்து அப்படி கிறிஸ்டியனையும் முஸ்லீமையும் மாறி மாறி தான் ட்ரீட் பண்ணாங்களே தவிர அம்மா எங்கேயுமே விட்டு வைக்கலீங்க. ரொம்ப நீங்கள் ஆச்சரியப்பட்டு பாராட்டுக்குரிய விஷயம்லாம் பலது இருக்கு அவங்க சரித்திரத்தில். திருச்சியில் போய் தலித் ஏழுமலைன்ற பேரில் நிறுத்தாங்க கேண்டிடேட்டை, பொது தொகுதி அது. அங்கே போய் நிறுத்தி தலித் ஏழுமலை பயங்கரமாக ஜெயிச்சாரா இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். திருநெல்வேலி கேள்வியில் பார்த்தசாரதி கோயில் ரொம்ப பிரபலமான கோயில், அங்கே போய் பதர் சையத்தை நிறுத்தி ஜெயிக்க வச்சாங்களா இல்லையா? இவ்வளவு வேணாம், வாணியம்பாடியில் முஸ்லீம் விட்டா யாரையும் நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அங்கே போய் வடிவேல் நிறுத்தி ஜெயிக்க வச்சாங்களா இல்லையா? பாகிஸ்தானில் கூட பரமசிவனை நிறுத்தி ஜெயிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற தலைவியாக தான் நாங்கள் பார்த்தோம். ஆகவே இந்த நேரத்தில் தேவையில்லாத விஷயம் இந்துத்துவான்னு ஒரு குறுகிய அமைப்புக்குள்ள தயவு செய்து கொண்டு வர வேண்டாம். நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம். அவர்கள் இந்துத்துவா அப்படிங்கிறது இந்துக்கும் அவர் அங்கே தான் தலைவி, கிறிஸ்டியனுக்கும் அவங்க தான் தலைவியாக இருந்தாங்க.
மாற்றங்கள் இல்லை. அதே மாதிரி முஸ்லீமையும் அவங்க வந்து எல்லாம் என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளையும் செய்தார்கள். அந்த பள்ளியில தான் படித்தார்கள். பிஷப் காட்டன்லையும் சர்ச் பார்க்லையும் அவங்க படித்ததை நம்ம மறந்துடக்கூடாது. ஆகவே அதுக்கு தான் அவர்கிட்ட சொல்கிறேன், இது தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட். எனக்கு தமிழிசை பேசுறது பெரிய ஆச்சரியமா இருக்கு. இது நான் திரும்பி ஒரு கேள்வி கேட்டால் ரொம்ப கஷ்டமாக போய்டும் அவங்களுக்கு. இப்போ இந்துத்துவாவில் இருக்க தலைவர்கள்லாம் ரொம்ப கம்மியாயிட்டாங்களா? அதுக்கு முகவரி கொடுக்கறதுக்காக இறந்து போன என் தலைவியை முன்னிறுத்துகிறீர்களா அப்படின்னு கேட்டால் எவ்வளோ கஷ்டம் சொல்லுங்க சார்.
ராமநாதபுரம் இது எப்படி சார்?
அருமையான கேள்வி. எங்களுடைய மாவட்ட செயலாளர் எல்லாரும் நிர்வாகிகள் அத்தனை பேருமே அங்கே போய் ஒர்க் பண்ணிட்டு வந்து தேசியிலிருந்து எல்லாரும் ஒர்க் பண்ணி அவருடைய ரிசல்ட்டுக்காக காத்திருக்கோம். ஒரு மாபெரும் வெற்றியை கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அந்த ஓபிஎஸ் அவர்கள் பெறுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெரிய வெற்றியை அங்கே பெறுவார்கள். அதில் தான் அவங்கெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு வந்து ரொம்ப டயர்டாக போவோம். 20 நாளைக்கு மேலே கடினமான உழைப்பு எல்லாம் பண்ணிட்டு வந்து இங்கே உட்காந்துருக்காங்க. இந்த தேர்தல் ரிசல்ட்டை அவங்க காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெற்றி பெறுவதற்கு மாபெரும் வாய்ப்பு கொடுத்ததாக நான் அப்படி ஒரு இடத்துல ஜெயிச்சு தேனி நிலம் ஆட்சின்னு வச்சுக்கோங்க, அப்புறம் தான் புத்தி வரும். ஆனால் பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துலையும் ஜெயிக்க மாட்டாங்க. அவரே க்ளோஸ் பண்ணிட்டார் அதை. இன்னைக்கு இங்கே தூத்துக்குடி வந்து போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அடுத்த தடவை ஒரு தூத்துக்குடி வரும்பொழுது நிச்சயமா பொதுச் செயலாளர் இருப்பார். நல்ல மனுஷன். நான் அடிக்கடி சொல்றாரு, தொண்டர்கள் மேலே வரணும், தொண்டர்கள் தலைமை தாங்கணும், தொண்டர்கள் என்னை போல முதலமைச்சர் பதவிக்கு வரணும், இது தொண்டர்கள் கட்சி, இப்படியே சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்காரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா. இனிமேலாவது புத்தி வந்து இந்த 40 தோத்ததும் ஒரு தொண்டனை கூட்டு ஏதாவது பண்ணலான்னு முடிவு பண்றாரு, எனக்கு தெரியாது. அது என்னை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி ட்ரிப் அவருக்கு பொதுச் செயலாளர் லாஸ்ட் ட்ரிப்பாக அமையும்னு நினைக்கிறேன். அது அவரே உணர்ந்தால் சரி. இதுதான் விஷயம். அவர் இனிமேல்லாம் காலத்தை ஓட்ட முடியாது. நாங்களும் ரிசல்ட்டுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கோம். என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து தான் அந்த ரிசல்ட்டை பார்க்கணும். It is very very important.
3 ஆண்டுகளில் தமிழக அரசோட செயல்பாடு.
எனக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் இப்போ பேருந்துல மகளிர் போய்கிட்டு இருக்கிறாங்க. கர்நாடகாவில் ஸ்டேட் பூரா மகளிர் போகிறாங்க. இங்கே சென்னை சிட்டி மாத்திரம் தான் போகிறாங்க. இதெல்லாம் சிட்டியில் மாத்திரம் போகிறாங்க. தமிழ்நாடு பூரா எல்லாம் சிட்டி பஸ் இல்லைங்க நான் சொல்றது.
எல்லா மாவட்டத்திலையும் சிட்டி பஸ் ஓடும் சார். எல்லா மாவட்டத்திலையும் சிட்டி பஸ் ஓடும்.
அப்கண்ட்ரிஸ், அதாவது வந்து கர்நாடகாவில் மொபைல் பஸ், அதாவது பெங்களூர்லேருந்து பீதர், பெங்களூர்லேருந்து ரூரல், பெங்களூர், பீதர், குல்பர்கா எல்லாத்துலேயும் விட்டாங்க. அவங்க கம்ப்ளீட்டாக விட்டாங்க. வீட்டுக்கு 2000 3000 கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு. பட் இங்கே பொறுத்த வரைக்கும் இந்த மாணவர்களுக்கு மாணவியர்களுக்கு கொடுக்குறதும் இந்த ஸ்கீமெல்லாம் நான் அவர் வந்து பாராட்டுறதுக்கு எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை. அந்த ஸ்கீமெல்லாம் அருமையான ஸ்கீம். ஆகவே அதை வந்து அவர் குறை சொல்ல தயாராக இல்லை. அதே நேரத்தில் எனக்கு இருக்க மன வருத்தம்லாம் இங்கே வந்து பார்த்தா கரண்ட்டு கட்டு நிறைய, பவர் இல்லை, பவர் இப்போ எல்லா இடத்துலையும் பவர் இல்லைன்னு இங்கே பேசும்போதே சொல்கிறாங்க. அதை முதல்வர் கவனத்திற்கு உங்கள் மூலியமாக எடுத்து செல்கிறேன். தயவு செய்து தலையிட்டு இந்த மாதிரி பவர் கட் இல்லாமல் பார்த்துக்கிறது உங்களுடைய கடமை. மக்கள் உங்கள்கிட்ட பலதை எதிர்பார்க்கிறார்கள். பவர் கட் இருந்தால் ரொம்ப பாதிச்சிடும். ஆகவே இது நாடாளுமன்ற உறுப்பினர் அருமைக்குரிய கனிமொழி அவருடைய தொகுதி, அவங்களும் இந்த இஷ்யூவை சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா பவர் கட்டுங்கிறது வராமல் பார்த்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அதுதான் இங்கே பெரிய தொந்தரவாக இருக்குன்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் ஒன்றே ஒன்று தான் சார் அவர்கிட்ட சொல்லி சொல்லி போதும்னு போயிடுச்சு. எலெக்ஷன் தான் மாறி மாறி திட்டிக்கிறாங்க பழனிசாமியும் அவரும் எக்கச்சக்கமாக. பார்த்தீங்கன்னா கொடநாட்டில் மாத்திரம் எந்த ஆக்ஷனும் வராது. ஊழல் குற்றச்சாட்டில் யாரும் கைது செய்யப்பட மாட்டாங்க. அதை ஒன்றுதான் அவரை நான் வேண்டி கேட்டுக்கிறேன். அவர் மேலே கோச்சிட்டாலும் பரவாயில்ல, தமிழ்நாடு முதலமைச்சர். இது ரெண்டு ஏன் விட்டு வச்சிருக்கீங்கன்னு நான் கேட்கல சார், திமுகவுடைய தொண்டர்கள் கேட்குறாங்க. எல்லாருக்கும் எடுத்து சொல்றேன்னு சொன்னீங்க, பட் ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. அது கொடநாடு கொலை வழக்கு இழுத்துக்கிட்டே போயிடுச்சு. 3 வருஷம் போயிடுச்சு, இனிமேல் 1.5 வருஷம் தான் இருக்கு. பாருங்க, 1.5 வருஷத்துல எலெக்ஷன் வந்துடும். ஒருத்தர் கூட அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. எவ்வளவு கொள்ளடிச்சாங்கன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க, ஆதாரம் இருக்குன்னு சொல்லியிருக்கு, பிவிஎஸ்சியில கட்டுக்கட்டா இருக்கு. ஏன் what is the reason நீங்க வந்து சும்மாவே வேடிக்கை பார்க்குறீங்க? வாயில வந்ததெல்லாம் பேசுறாரு பழனிசாமி, மரியாதை எல்லாம் பேசுறாரு. என்ன அவரும் உத்தம புத்திர மாதிரி பேசுறாரு திமுக. அதுதான் பெரிய பியூட்டி. இப்ப யாரு யாரை பேசுறதுன்னு இல்லை. ஊழல் குற்றச்சாட்டுக்கு உட்பட்டவங்க திமுக அவர் சொல்லிட்டு இருக்காரு. 4200 கோடி டான்ஸ் ஆடி போய் வந்து அதுவும் நிலுவையில் நிற்குது உச்ச நீதிமன்றம் வரைக்கும். ஆகவே இது வேதனைக்குரிய விஷயம். ஆகவே கொடநாடு கொலை வழக்கில் மற்றும் ஊழல் வழக்கில் அரசு மெத்தன போக்கோடு இருக்கிறது என்பதிலே எனக்கு மாற்று கருத்தே இல்லை. மற்ற விஷயங்கள் அவர் எடுத்துக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முதல்வருடைய செயல்பாடுகள், அம்மாவருடைய பிறந்தநாள் அரசுடைமை, இன்னைக்கு அரசு தினமா அறிவிச்சார் கவர்மெண்ட். அதே மாதிரி தலைவர் தான் அறிவிச்சார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நாவலருக்கு சிலை எடுத்தார். இதெல்லாம் வந்து பாராட்டக்கூடிய விஷயம். செஸ் போட்டியில் கூட அம்மா படத்தை போட்டிருக்காரு. ஆகவே ஒரு டிஃபரெண்டா இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டரை பார்க்கிறோம், மதிக்கிறோம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் எனக்கு கூட இருந்துச்சு இந்த அந்த ஆள் பேர் சவுக்கு சங்கர் கண்ணா அப்படின்னான்னு பேசுறது. நம்ம மீடியாவை இவ்வளோ இல்லைங்க, நான் மதிக்கிறேன், உங்களுக்கு தெரியும், ஒரு நாள் தவறாக பேசுறது நான். ஆனால் அந்த சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கோவம்னா, எங்கிட்ட கூட ஒரு நாள் போட்டார் அவரு, என்ன அறிவாலயத்திற்கு நகர்றீங்களான்னு போட்டார். நான் பதிலே போடல. இது ஏன்டா தூக்கி எறிஞ்சிங்கன்னா என்ன ஆகும், மேலே தெளிக்கும், இதே வம்பு தேவையான அவர் ஓபிஎஸ் பத்தி கண்ணாமண்ணான்னு பேசுவாங்க. ஆனா இதுக்கெல்லாம் நடந்ததுன்னு நினைக்கிறீங்களா? போலீஸ்காரங்களை திட்டுறதுக்கால இல்லை. நான் உண்மையை சொல்றேன். என்னுடைய தலைவியை பேசும் பொழுதும் செக்ரட்டரியேட்ல என்ன நடந்ததுன்னு தெரியும், மற்ற எப்படி பாய்வாங்கன்னு தெரியும். ஒரு முதலமைச்சர் குடும்பத்தை பத்தி கண்ணா அப்படின்னு பேசுறதுன்னா யார் எலெக்டட் சிஎம்? இந்த சவுக்கு சங்கர் பேசுறதுலாம் தப்பு, அதை ஒத்துக்க முடியாது. அது நாவடக்கம் தேவை. பேசுவது எவிடன்ஸ் இருந்தால் என்ன மாதிரி கோர்ட்டுக்கு போங்க. நான் ஒரு ஆர்டர் வாங்கிட்டேன் கோர்ட்டில் போய், அது மாதிரி ஒரு ஆர்டரை வாங்குங்க. டிவிஎஸ்சி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து டிவிஎஸ்சி விட்டா போதும், டிவிஎஸ்சி ரெடியாக இருக்காங்க. நான் போய் 161 ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணாங்க, போயிட்டாங்க. கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு, மாண்புமிகு நீதிபதி போட்டார் ஒரு ஊழல் கேஸில். இப்போ அது எஃப்ஐஆரை போடுங்க, நடவடிக்கை எடுங்கன்னு எல்லாம் உத்தரவு போட்டாங்க. அது மாதிரி போகணுமே தவிர தனிப்பட்ட தாக்குதல் என்பது மிக மோசமானது. அந்த முதல்வரை தாக்கியதற்குத்தான், அந்த நிகழ்வுக்குத்தான் வேறு பேர்ல கிடைக்கும் போது எப்படி சும்மா இருப்பாங்க? இப்போ அவர் அனுபவிக்கிறார். இனிமேல் தான் திருந்தணும். ஏன்னா இன்னொரு பெரிய பியூட்டி, காலையில் எழுஞ்சார்னா ராத்திரி வரைக்கும் சுப்பிரபாதம் தான் அவரு. என்ன ஒரே எடப்பாடி பழனிசாமி இந்த நாட்டினுடைய பிரதமராக வரணும், குடியரசுத் தலைவராக வரணும், அமெரிக்கா ஜனாதிபதியா வரணும், ஸ்டாலின் ஒண்ணுமே இல்லை, ஆ ஊனு வாயில வந்தெல்லாம் பேசிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி காப்பாத்துறாரு. இப்போ இந்த கட்சி வச்சிருக்க அந்த துதி பாடுற துதிங்கெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு போராட்டம் நடத்த வேண்டியதுதானே? ஒரு பத்திரிகைக்காரர் இது மாதிரி ஜெயிலில் கஷ்டப்படுறாரு, அடிபட்டாருன்னு அந்த பெனிக்ஸ் இன்னொருத்தருக்கு இன்டர்வியூ எடுத்தார் பார்த்தீங்களா? அவர் தயவு செஞ்சு தமிழ்நாடு அரசு வெளியே ஏன்னு கேட்டீங்கன்னா டெரரிஸ்டை போய் எடுத்திருக்கான். அருமைக்குரிய அன்பு சகோதரர் பிரபாகரன் அவர்களை போய் இன்டர்வியூ எடுத்திருக்கான். ஃபாதர் இங்கே மெட்ராஸ்லேயே இருக்காரு. எவ்வளோ பேர் முடியாத ஆட்களை எல்லாம் போய் இந்த பிரஸ்ஸுக்கு அதுதான் அதிகாரம். வீரப்பணம் போய் எடுத்துட்டு வந்துச்சு போலீஸ் தேடும்போது. அவர்களெல்லாம் பழிவாங்கப்படவில்லை. அவங்க கருத்துக்களை எடுத்துட்டு வந்து சொல்ற இன்ஸ்ட்ருமெண்டேஷனாக இருந்திருக்காங்க. ஆகவே அவர் பேட்டி எடுத்தவரை விட்டுறது தான் நல்லது. நியாயமான அவரை நீங்க என்ன வேணா படிக்கோங்க. அது
தமிழகத்துல வந்து இப்ப பாத்தீங்கன்னா கஞ்சா, அந்த பீடி எல்லாம் இந்த மாதிரி கடத்தல் வந்து அதிகமாயிட்டே இருக்கு. என்னதான் தடுத்தாலும் திருப்பி தொடர்ந்து தொடர் கதையா தான் இருக்கு. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு ஏதாவது.
அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அதை பற்றி அறிக்கை கொடுத்திருக்காரு. ஏற்கனவே இது 2 தடவை அறிக்கை கொடுத்துருக்காங்க, இது மாதிரி தப்பு அப்படின்னு சொல்லி. ஆனா அதை கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் கவர்மெண்ட். அதனால அது கொஞ்சம் நடமாடுறது அதிகமாக தெரியுது. இதை பழனிசாமி கேட்க முடியாது. ஏன்னு கேட்டா இப்போ அது அவர் தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருந்த குட்கா கஞ்சா எல்லாம். ஆகவே அவர் அதனால தான் அதை பற்றி சும்மா கத்திட்டு போயிடுவார். அது அசம்பிளியில் அது கலாட்டா ஆச்சு, அந்த கேஸ் பெண்டிங் இருக்கு. அவர் கேட்க முடியாது. இது கேட்கற தகுதி படைத்த ஒரே தலைவர் ஓபிஎஸ் தான், அவர் தான் கேட்கணும். ஆகவே இன்னைய பிரஸ் மீட்ல இந்துத்துவா இந்துத்துவாலாம் தயவு செஞ்சு விட்டுருங்க ப்ளீஸ். நான் பிஜேபி அன்பு சகோதரர்கள் கேட்டுக்கிறேன். இது வீணா அதிமுக தொண்டர்கள் மனதை புண்படுத்துவதாக தெரிகிறது. அவர்கள் மனதை புண்படுத்துவதாக தெரிவதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். என்னுடைய தலைவி எந்த மதத்திற்கும் உட்பட்டவர் இல்லை.
உம்மதமா எம்மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவர்கள் எம்மதமோ ஆண்டவன் அந்த மதம். அது மாதிரி எங்களுக்கு பிரிவினையெல்லாம் கிடையாது சார். நாங்கள் அதை வச்சு அரசியல்லாம் பண்றதில்ல, எங்களுக்கு தெரியாது, சொல்லி கொடுத்தாலும் வராது. ஆகவே எல்லோரும் சேர்ந்து ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று எங்கள் நீதியே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களின் தலைவர் அந்த காலத்துல சொல்லி கொடுத்துதான் எங்களுக்கு நினைவில் இருக்கு. இன்னும் 1000 ஆண்டுகள் மாறினாலும் திராவிட இயக்கங்கள் தான் மாறி மாறி ஆள வேண்டும் என்ற கருத்தில் இருப்பவன் புகழேந்தி. அவர் எப்படி அண்ணாமலை சார் வந்து அவங்க ஆட்சி வரணும், அவர் கட்சியில வந்து முதல்வர் வரணும்னு சொல்றாரு. அது அவர் விருப்பம், அவரோட கட்சி, அவர் அப்படின்னு சொல்லணும். என்னுடைய எண்ணங்கள் எல்லாம், என்னுடைய சிந்தனைகள், எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய எய்மெல்லாம் எதை நோக்கி இருக்குன்னா திருப்பி அம்மா ஆட்சி வரணும், தலைவர் ஆட்சி வரணும். அதுதான் எங்க உயிர் நாடி. அதை நோக்கி தான் நாங்க போவோம். அதுதான் அரசியல். ஆகவே எங்கள் தலைவர்களை விட்டுவிட்டு எந்த தலைவரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை திரும்பி திரும்பி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இங்கேயும் அதான் பண்ணிருக்கேன்.
இப்போ தமிழ்நாட்டுல கொலைகள் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. அப்புறம் அந்த மோடி தியானம் வர்றாரு, அதை பத்தி
அவர் வராருங்க, காசியில ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, ராமேஸ்வரம் வராரு.
அது
அதை போய் என்ன பண்ண முடியும்? அப்புறம் அது இந்துத்துவா கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு சொல்லுவாரு. அதெல்லாம் வேணாம்.
சார், இந்த நடிகர் விஜய் வந்து அரசியல் எப்படி பாக்குறீங்க? 26 சட்டமன்ற தேர்தலில் களமிறங்குவதற்கான
அவர் வரணும், யங் சாப் இளைஞர் அப்படின்ற முறையில அவர் வரணும். சார் இப்ப கேட்டார், எல்லாமே வரணும். ஆனா வருவார் நம்புறேன். ரஜினிகாந்த் மாதிரி இல்லை, சூப்பர் ஸ்டார் வருவார். எவ்வளவு பேர் ஆதங்கமா இருந்தாங்க, வந்தே வருவார்னு நினைச்சாங்க. கடைசியில அவர் வராம போயிட்டாரு. அப்படி இல்லாம விஜய் வர வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன். வேணும், இந்த மாதிரி புதிய வரவுகள் இந்த அரசியலுக்கு இப்பொழுது தேவை.
கூட்டணி அழைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா ஓபிஎஸ் தரப்புல?
பார்க்கணுங்க. இப்ப இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கணும். அன்பு சகோதரர் ராமேஸ்வரம் வராரு, பிரைம் மினிஸ்டர். அவர் அடிக்கடி வந்துகிட்டு தான் இருக்காரு, இப்பயும் வராரு.
கன்னியாகுமரி
கன்னியாகுமரிக்கு வராங்க, ராமேஸ்வரம் வர்றதில்ல,
நாளைக்கு
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி மாத்திரம் வராரு. வந்து போன பின்னாடி நமக்கு ஒரு இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பின்னாடி தாங்க நமக்கு வந்து தெரியும். அது வரைக்கும் இந்த பத்திரப்பதிவு கட்டணம்ன்றாங்க. எங்க இது வந்து இதுல எழுதியிருக்காங்க மாவட்ட செயலாளர். அது ரொம்ப பிரமாதமாலாம் இருக்கு. மெட்ராஸ் போயிட்டீங்கன்னா இந்த அடுக்குமாடி கட்டிடம் இருக்கு இல்லைங்களா, அந்த தனித்தனியா பிரிச்சுலாம் அதுக்கு டேக்ஸை போட்டிருக்காங்க. சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி, சூப்பர் இல்லாத ஸ்பெஷாலிட்டி அப்படிலாம் போட்டு ஹெவியாங்க பத்திரம் ரிஜிஸ்ட்ரேஷன்ல. அது இதெல்லாம் சிஎம் நாலேஜுக்கு போகுதா இல்லையான்னு தெரியல. அது சார் கேட்ட மாதிரி சிஎம் நாலேஜுக்கு போகுதான்னு எனக்கு தெரியல. இப்போ கரண்ட்டு கட்டுங்கிறோம், ராத்திரில கட்டாச்சு. அது நம்ம அனுமதிச்சோம்னா கரண்ட் கட்ட அப்புறம் கஞ்சா விற்கிறதுக்கு கொலை பண்றதுக்கு ஈஸி.
சென்னை சைடுலாம்
சார் பவர் கட்
சென்னையில் அவ்வளோவா நான் பார்க்கல பவர் கட்டு. ஒரு சமயம் நான் இருக்க அப்பார்ட்மெண்ட்ல இன்வெர்டர் இது இருக்கா ஜென்ரேட்டருக்கு தெரியாது. பட் ஆனால் அங்கே அதிகமாலாம் இல்லை. அதனால தான் சொல்றேன், இந்த அதிகாரிகள், இந்த அரசாங்கத்தை நடத்துகின்ற அதிகாரிகள் எப்படி வேணாலும் பிளே பண்ணுவாங்க, தெரியாம இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு அங்கம், அவருடைய தங்கை போற்றுதலுக்குரியவர். ஏன்னா எனக்கு கனிமொழி மேல தனிப்பட்ட ஒரு மரியாதை உண்டு நாடாளுமன்றம். ஏன்னா அம்மாவை வந்து அவங்க தலைவின்னு சொல்லியிருக்காங்க, அவங்கள பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே எப்பொழுதுமே நான் மதிக்கக்கூடிய ஒரு நபராக, நாடாளுமன்ற உறுப்பினராக திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கம் வகிக்கின்ற கனிமொழி அவர்களை நான் மதிக்கிறேன். ஆகவே அவர் கூட சிஎம் கிட்ட சொல்லி இந்த தூத்துக்குடி நாடாளுமன்றத்தை பொறுத்தவரை பவர் கட் இல்லாமல் பார்த்துக்கிறேன்னு இந்த அன்பான வேண்டுகோள்.
சார், வர்ற ஜூன் 1ஆம் தேதி அவங்க இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டம் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
டெல்லி.
மக்கள் முடிவு செய்ய வேண்டும், மக்கள் தான் முடிவு செய்வார்கள். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அம்மா சொன்ன மாதிரி இந்த இன்னொரு 4-5 நாளில் அதோ தெரிகிறது ரிசல்ட்டு. அதனால் எங்கள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார், மூன்றாவது முறையாக பிரதம மந்திரியாக மோடி அவர்கள் வர வேண்டும் என்று. அவங்களுக்கு ஒரு ஆசை, எண்ணங்கள், அது நிறைவேறணும்னு நினைக்கிறாங்க. ஆகவே அது மாதிரி இந்தியா கூட்டணி அங்கே போய் எல்லாரும் கூட்டிட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, மோடி வீட்டுக்கு போய் இந்தியா கூட்டணி வரும்னு நினைக்கிறாங்க. ஆகவே போய் அதுக்கு தயாராகிறாங்க. மக்கள் எதை நோக்கி வாக்களித்திருக்கிறார்கள், என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் யார் யாரோட சேரலையோ அவங்களோட சேர்ந்திருக்காங்க. இந்தியா பூரா அந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு யூபியிலிருந்து. அதனால அந்த ரிசல்ட் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் மோடி அவ்வளோ சீக்கிரம் மோடியை வீழ்த்த முடியாது, போயிட முடியாது அப்படின்னு அது நாடு பூரா அந்த எண்ணங்கள் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் எதையும் இப்போ சொல்ல முடியாது. 4ஆம் தேதி நிச்சயமாக எல்லோருக்கும் தெரியும், அந்த நேரத்தில் புரியும், ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
சரி சார், thank you sir.
சரி சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க, thank you. உங்களை சந்தித்து சந்தோஷம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.